Hi friends, welcome to our channel Hyderabad Tamil Kanmanikal. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இங்கே ஹைதராபாத்தில் பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் எப்படி நடந்துச்சுன்றதை இந்த வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு வரும். இந்த கோலம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே ஒரு ஒரு வீட்லேயுமே எடுத்திருந்த கோலங்கள் இது ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸ்டார்டிங்கே வந்து காலையிலே கோலம் போட்டு முடிச்சிடுறாங்க எல்லாமே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கணும். ஏன் அப்படின்னா என்னால் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ண முடியல. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இதை எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் வந்து எனக்கு உடம்பு சரியில்லாதனால வீடியோ வந்து ரொம்ப எடிட்டிங்லேயே போயிட்டு இருந்தது. ஸோ இன்றைக்கி தான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க. இங்கே ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் பொங்கல் செலப்ரேஷன் ரொம்ப சூப்பராக வந்து கிராண்டாக செலப்ரேட் பண்ணுறாங்கங்க. காலையிலே எழுந்து ரங்கோலி கோலம் எல்லாம் கலர் கலராக வீட்டுக்கு முன்னாடி போட்டுடுறாங்க. அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா பூஜை பண்ணி முடிக்கிறாங்க. மதியானம் பூஜை பண்ணி சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு ஈவினிங் ஒரு மூணு மணி நாலு மணிக்கு மேலே என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருமே குடும்பத்தோடு வந்து மாடிக்கு மேலே வந்துடுறாங்க. இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறது வந்து எங்கள் வீட்டுக்கு மாடி மேலே தான் வந்து வந்திருக்கோம். நான், பாப்பா, ஹஸ்பண்ட் மூணு பேருமே வந்துட்டோம். ஏன்னா இதான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வானத்துக்கு மேலே நிறைய பட்டங்கள் விட்டுட்டே இருப்பாங்க. அங்கெல்லாம் கூட பாருங்கள், அந்த சைட்லலாம் கூட நிறைய ஃபேமிலிஸ் இருப்பாங்க. ஸோ இது பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா வருஷத்தில் ஒரு டைம் வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து இங்கே கொண்டாடுவாங்க. இன்னொன்று வந்து இங்கே ஹைதராபாத்தில் வந்து பொங்கலை வந்து மகா சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, முக்கியமாக ஒன்று சொல்லியே ஆகணும். பொங்கல் வரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எல்லா கடையிலையுமே வந்து பட்டம் அந்த நூல் வந்து வந்துடுது. கலர் கலர் பட்டங்கள், டிசைன் டிசைன் பட்டங்கள் வருது. இங்கே ஸ்கூல் காம்படிஷனில் வந்து பசங்களுக்கு வந்து இது வந்து காம்படிஷன் மாதிரி வச்சு இதுக்கு கூட வந்து ப்ரைஸ் கொடுக்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கிராண்டாக கொண்டாடுறாங்க. இந்த பட்டம் விடுற ஃபங்க்ஷனை வந்து இவங்க வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக வருஷா வருஷம் இந்த பொங்கல் செலப்ரேஷன்ஸ்க்கு வந்து கொண்டாடுறாங்களாம். அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு மேலே வந்து டிஜேலாம் கூட ஒரு சிலர் வீட்டிலலாம் வந்து போட்டிருந்தாங்க. டிஜே போட்டுட்டு பாட்டு ஒரு சைடு பக்கம் ஓடிட்டே இருந்தது, ஒரு சைடு வந்து இவங்க பட்டம் விட்டுட்டே இருந்தாங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கன்றுக்குட்டி இருக்குல்ல, இது வந்து ஆப்போசிட்டு இந்த சைடு பேக் சைடில் வந்து இருக்கிற வீடு. ரொம்ப அழகாக இருந்தது. அந்த ரெண்டு கன்றுக்குட்டிங்களும் மே வீட்டு மாடிக்கு மேலே விட்டுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இந்த பொங்கல் வந்து போச்சு. எங்களுக்குமே நல்ல என்ஜாய்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. எங்களையுமே வந்து மேலே கூப்பிட்டுருந்தாங்க, வாங்க நீங்கள் வந்து பாருங்கள், வீடியோலாம் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் நானுமே இந்த டைம் வந்து போனேன். ரொம்ப எனக்குமே பிடிச்சி போயிடுச்சு.
பாப்பா ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. எங்கள் கையில் நிற்கவே இல்லை. கீழே என்னை இறக்கி விடுங்கன்னு ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டே இருந்தா. அதுக்கப்புறமா அவளையுமே வந்து கொஞ்ச நேரம் இறக்கி விட்டுருந்தோம். அவளுமே ஜாலியாக இந்த சைடு நடக்கிறது என்ன, அந்த சைடு நடக்கிறது என்னன்னு கொஞ்ச நேரம் விளையாடிட்டே இருந்தா. அப்புறம் இவங்க எல்லாருமே பட்டம் விடுறாங்க இல்லையா, இவங்க எல்லாருமே எங்கள் ஃப்ளாட்டில் உள்ள பசங்க தான். மொத்தம் நாலு ஃப்ளோர் இருக்குது. பசங்க எல்லாருமே மேலே வந்துட்டு ஒரு வாரமாக ஒரே பட்டம் விடுறது தான். இவனுங்க சாப்பிட்றாங்களா தூங்குறானுங்களான்னு கூட தெரியாது. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு பட்டம் விட்டுட்டு இருந்தானுங்க. நாங்களுமே கொஞ்ச நேரம் நல்லா ஜாலியாக தாங்க இருந்தது. நம்ம சொந்த ஊரில் நம்ம இல்லைனாலும் இந்த மாதிரி வெளியூரில் இருக்கோம். வெளியூரில் இருந்துட்டு இவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயந்தான். ஏன்னா வந்து ஒரு சில இடத்துலலாம் வந்து இந்த மாதிரிலாம் வந்து கொண்டாட மாட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருந்தேன். இங்கே பரவாயில்லைங்க, ஹைதராபாத்தில் நல்லா சூப்பராக வந்து கொண்டாடுறாங்க. ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோவை வந்து இதோட முடிச்சிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதுக்கான ஷார்ட்ஸில் வந்து நான் எப்படி பட்டம் விட்டேன்றது வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.